Dindigul Panchampatti கிறிஸ்துவ தேவாலயத்தில் தொடர்ந்து அத்துமீறி கொண்டிருக்கக்கூடிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிராம மக்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து மனு கொடுத்தனர். திண்டுக்கல் பஞ்சம்பட்டி ஆர்சி கிறிஸ்துவ சமூகம் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஒரு கிறிஸ்துவ ஊராகும். கிறிஸ்துவ மக்கள் அனுதினமும் தேவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவது வழக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வழக்கம் போல தேவாலயத்திற்கு சென்று காலை எட்டு மணி அளவில் திருப்பலி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த திருப்பலியில் உள்ளூர் மக்களும் வெளியூர் மக்களும் சுமார் இரண்டாயிரம் மக்கள் கூடியிருந்தனர். அப்போது அங்கு வந்த சந்துரு என்பவர் மிகப்பெரிய தடியை வைத்துக்கொண்டு தேவாலயத்தில் உள்ளே சத்தமாக தவறான வார்த்தைகளை பேசி கத்திக்கொண்டு பெஞ்சிலும் கதவிலும் ஓங்கி அடித்து பொதுமக்களையும் அச்சுறுத்தினார். பொதுமக்களை பார்த்து கோவிலை விட்டு வெளியேறுங்கள், எல்லாரையும் அடித்து கொன்று விடுவேன் என்றும், எனக்கு பின்னால் அரசியல் பலம் ஆள்பலம் இருக்கிறது, என்னை பகைத்து கொண்டால் நான் உங்களை டிராக்டர் ஆட்டோ வைத்து நசுக்கி கொன்று விடுவேன் என்று கொலை மிரட்டல் விடுத்தனர். பின்னர் அங்கிருந்த பெரியவர்கள் சுதாரித்துக் கொண்டு குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாப்பாக அப்புறப்படுத்தினர். சற்று நேரத்தில் சந்துரு என்பவர் தான் கொண்டு வந்திருந்த தடியுடன் ஓடி மறைந்து கொண்டார். இந்த சந்துரு என்பவர் இதற்கு முன்பு ஒரு கொலை வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளிவந்தவர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அக்டோபர் இருபதாம் தேதி கிறிஸ்துவ சமூகம் வழிபடும் திரு இருதய ஆண்டவர் திருத்தலத்தின் மெயின் கேட்டை தான் கையில் கொண்டு வைத்திருந்த பூட்டை வைத்து பூட்டிவிட்டார். ஆத்தூர் வருவாய்த்துறை துறையினர் தலையிட்டு சின்னாளப்பட்டி காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டு பிறகு ஜாமீனில் வெளிவந்தார். மேலும் பாஸ்கா மைதானத்தில் அமைந்துள்ள ஒரு டீ கடையில் டீ குடித்துக் கொண்டிருந்த நபரை முன்பகையின் காரணமாக டிராக்டர் ஏற்றி கொலை செய்ய முயற்சி செய்தார். இவர் மீது சின்னாளப்பட்டி காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் இவருடைய செல்வாக்கின் காரணமாக உடனடியாக வெளியே வந்து விடுவார். எனவே கிறிஸ்துவ சமூகமானது இவரால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி கொண்டு இருக்கிறது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு விசாரணை செய்து கிறிஸ்துவ மக்களுக்கு நல்ல நீதியை வழங்க வேண்டும் என்று ஊர் மக்கள் சார்பாக கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அருட்தந்தை பீட்டர் ராஜ், அருட்தந்தை லாரன்ஸ், அருட்தந்தை ஜோசப் மில்டன் மற்றும் ஊர் தலைவர் சதீஷ், உப தலைவர் சேகர், முன்னாள் தலைவர் ஜான் பீட்டர் இவர்களுடன் ஊர் சூரிகளும் பொதுமக்களும் சுமார் இருநூறு பேர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார்கள். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.